பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிப்பதற்கான விடுவிப்பதற்காக நியமிக்கப்பட்ட அந்த குழுவினுடைய சாத்தியவள அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் அந்த காணி உங்களுக்கு விடுவிக்கப்படும் என்று. அப்ப அந்த விடயத்தையும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஒரு ப்ரொஜெக்ட்ஸ் நம்பர்ஸ் வருகுது, நூற்றி அறுபத்தி நாலு ப்ரொஜெக்ட்ஸ் தாராங்க அனுமதிச்சு, அதுக்குரிய காலமும் தந்திருந்தாங்க. திடீரென்று பத்தாம் மாசத்துல ஒரு சர்க்குலர் வந்தது, என்னென்ன கேட்டகரிக்குள்ள இருக்குன்னு. அப்ப நாங்க அந்த பகுதிக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பிழையான இன்ஃபர்மேஷனை ஜனாதிபதி செயலகத்துக்கு கொடுக்க முடியாது தானே, தகவலை கொடுத்தாங்க. இதுல உண்மையா யாருமே இப்ப பிரதேச சபையோ நாங்களோ இவ்வளவு காலம் நூறு வீதமாக திட்டங்களை முடிவுறுத்துகின்ற நிறுவனங்களாகத்தான் நாங்களும் இருந்திருக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் வந்த எல்லா ஆர்கனைசேஷன்ஸும் இருந்திருக்கு. இது உண்மையா இப்படி நிப்பாட்டப்படும் என்று யாரும் எதிர்பார்க்கல.
அரசாங்கத்தின் திட்டங்கள் மக்களை நேரடியாக சென்றடைய வேண்டும், அதனூடாக மக்கள் நன்மையடைய வேண்டும், அவர்கள் எதிர்பார்த்த மாற்றம் நிகழ வேண்டும் என்பதே எங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கையாகும். ஜனாதிபதி அவர்கள் கடந்த காலம் குறிப்பிட்டிருந்ததை போல மக்கள் உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக அரச நிறுவனங்களை நாடும்போது அரசு அதிகாரிகள் பொறுப்போடு அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்காக இருக்கின்றது.
கன்ஸ்ட்ரக்ஷன் வந்த கிரவுண்டுக்கு அந்த கிரவல் போட்டது முடிஞ்சேன்னு நினைக்கிறேன்.
அதற்குரிய வகையில உண்மையா நூற்றி அறுபத்தி நாலு திட்டங்கள்ல நாங்க சுற்றறிக்கை பத்தாம் மாசம் வர வருகுது. முப்பத்தொன்னு பன்னெண்டு முடிக்க வேண்டிய திட்டங்கள்ல நூற்றி நாற்பத்தி திட்டங்களுக்குமானது உண்மையா காலதாமதம் சில அத்தியாவசியமான தேவைகள் காரணமாகத்தான் அந்த திட்டங்களை அந்த டைமுக்குள்ள, அதாவது பன்னெண்டாம் மாசம் முடிக்க தந்த திட்டங்களை பத்தாம் மாசம் ஏன் முடிக்க இல்லாம போறேன்னு கேட்டால் அது காலதாமதம் என்று சொல்ல முடியாதுன்றதுதான்.
சேர்மன் அதுக்கு இந்த நிதியை கொண்டு வந்து சேர்த்தார். இதில் ஒன்று ரெண்டு இப்படி திரும்ப போகும்னு சொன்னால் திரும்ப நிதி கொண்டு வரதுக்கு எங்களுக்கு.
இல்ல, திரும்ப போகிறது ஒரு ப்ரொஜெக்ட்ஸ் நம்பர்ஸ் வருகுது, நூற்றி அறுபத்தி நாலு ப்ரொஜெக்ட்ஸ் தாராங்க அனுமதிச்சு, அதுக்குரிய காலமும் தந்திருந்தாங்க. திடீரென்று பத்தாம் மாசத்துல ஒரு சர்க்குலர் வந்தது, என்னென்ன கேட்டகரிக்குள்ள இருக்குன்னு. அப்ப நாங்க அந்த பகுதிக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பிழையான இன்ஃபர்மேஷனை ஜனாதிபதி செயலகத்துக்கு கொடுக்க முடியாது தானே, தகவலை கொடுத்தாங்க. இதுல உண்மையா யாருமே இப்ப பிரதேச சபையோ நாங்களோ இவ்வளவு காலம் நூறு வீதமாக திட்டங்களை முடிவுறுத்துகின்ற நிறுவனங்களாகத்தான் நாங்களும் இருந்திருக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் வந்த எல்லா ஆர்கனைசேஷன்ஸும் இருந்திருக்கு. இது உண்மையா இப்படி நிப்பாட்டப்படும் என்று யாரும் எதிர்பார்க்கல.